சிறுகதை பகலும் இரவும். நலன். எதற்கு அக்கா அவரை திட்டுகிறீர்கள் என்று நடைமுறை தமிழை தாண்டி செந்தமிழில் பேச ஆரம்பித்தான் ஐயப்பன். அவரை திட்டாதீர்கள். அவர் இப்பொழுது வேண்டுமானால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிறகு சாமிதுரையின் தம்பிதான், சாமிதுரையின் உறவுதான் என்று பெயர் சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளும் காலம் வரும். அண்ணா, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். திரைத்துறையில் எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் இருக்கிறார். அலைபேசி எண் தருகிறேன். என் நாமத்தை சொல்லி அறிமுகமாகி அப்படியே வளர்ந்து விடுங்கள். சாமிதுரை ஐயப்பனை பார்த்து மென்மையாக சிரித்தான். போதை போட்டிருக்கியா? ஐயோ இல்லை அண்ணா, நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். நான் மதுவை தொட்டு 13 நாட்கள் ஆகிவிட்டது என்று அழகாக பொய் சொன்னான். ஐயப்பனிடம் இருந்து மதுவின் வாடை வந்தாலும் அவன் பேசுவது அனைத்தும் பொய்யாகவோ அல்லது விளையாட்டாகவோ இருந்தாலும் தன்னை புகழும் ஒரே காரணத்தால் அல்லது அவன் கொடுக்கும் நம்பிக்கை மொழிகள் ஆறுதல் தரும் காரணத்தால் சாமிதுரை அகமகிழ்ந்துதான் போனான். ஆமாம், நீங்கள் நடிப்பதற்காக என்னதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் நடிப்பை எல்லாம் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். 30,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. உனக்கு தெரியாதா? ஐயப்பன் சாதாரணமாக பேசினான். ஐயோ சாரிண்ணா, நான் பட்டன் ஃபோன் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் தான் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்கா என்று தன் நிலையை சாமிதுரையிடம் எடுத்து சொல்லி கொண்டிருந்தான். சாமிதுரையின் அக்கா இளவரசியும் அவர்களது உரையாடல்களை கேட்டவண்ணம்தான் இருந்தாள். நான் எதுவும் என் தம்பியை தப்பாக சொல்லலையே. இல்லைக்கா, எதற்கும் உன் தம்பியை தவறாக சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே நான் சொல்கிறேன். போடா லூசு. என்னக்கா என்னைய பார்த்து அப்படி சொல்கிற? வேணும்னா உங்கள் தம்பியை நீ என்ன வேணா சொல்லிக்க. உங்கள் அக்கா தம்பி சண்டையில் நான் எதுக்கு? அதானே உனக்கே 1008 பிரச்சனை இருக்குது. அப்படியெல்லாம் இல்லைக்கா, எத்தனை பிரச்சனை இருந்தாலும் பாசத்துக்கு பிள்ளைகளும் நேசத்துக்கு என் அருமை மனைவியும் இருக்காங்க, அது போதும். ஆனால் இந்த சாமிதுரை அண்ணனுக்கு நான் இருக்கேன்.
என்று குடிகார ஐயப்பன் மீண்டும் பேச்சை முதலில் இருந்து ஆரம்பித்தான். சாமிதுரை வலுக்கட்டாயமாக வணக்கம் போட்டு ஐயப்பனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். இரவு வேளை. ஐயப்பன் வீட்டில் சண்டை ஆரம்பித்து விட்டது. பாத்திரங்கள் உருள ஆரம்பித்தது. ஒருமையில் பேச்சுகள் மிரட்ட ஆரம்பித்து இருந்தது. ஐயப்பனை வீட்டினுள்ளே பூட்டிவிட்டு அவன் மனைவி குழந்தைகளோடு சிறிது தூரத்தில் இருக்கும் தன் தாய் வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள். ஐயப்பன் ஒரு வழியாக சன்னல் கதவை திறந்து சாமிதுரை இருக்கும் வீட்டை பார்த்து கத்திக் கொண்டிருந்தான். அண்ணா, சாமிதுரை அண்ணா, வந்து கதவை திறந்து விடுங்கண்ணா. இந்த சாமிதுரை அண்ணனுக்கு நான் இருக்கேன் என்று ஐயப்பன் காலையில் சொன்னது நினைவுக்கு வர சாமிதுரை சிரித்துக்கொண்டே ஐயப்பன் வீடு நோக்கி சென்றான். நன்றி, வணக்கம்.